தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவருடைய நினைவு நாள் இன்னைக்கு. இன்னைக்குனா இன்னைக்கு கிடையாது, நேத்திக்கு. அந்த ஒரு நாளை முன்னிட்டு பல பேர் பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா முரட்டு உப்பி முத்துவேல் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்தே ஆகணும். ஏன்னா அதுல நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்களை பங்கமா கலாச்சி விட்டுருப்பாரு அந்த முரட்டு உப்பி முத்துவேலு. அதை பாத்துடலாம். அடுத்ததாக இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத்தை ஒலிம்பிக் அமைப்பானது தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த ஒரு விவகாரத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொம்புகள் மற்றும் திமுக ஓபிஸ்கள் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கேவலமான மோசமான அயோக்கியத்தனமான காரியங்கள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு நாம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில சம்பந்தப்பட்ட இன்னொரு நபரை இப்ப ரீசெண்டா கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட அந்த ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவர் வேற யாரும் கிடையாது, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவருடைய வலது கரம் சொல்லப்படுகிற ஒரு நபர் தான். அந்த விவகாரம் குறித்து தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவருடைய நினைவு நாள் போச்சு. அந்த ஒரு நாளை போற்றும் வகையில தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், வருங்கால துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய எம்பிக்கள், திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்லி எல்லாருமே சென்னையில அமைதியா பேரணி மாதிரி போனாங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள் ஆனாலும் சரி, நினைவு நாள் ஆனாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பாளர்கள், முக்கியமா கலைஞர் கருணாநிதி அவருடைய எதிர்ப்பாளர்கள் பயங்கரமா கருணாநிதி அவர்களை வசை பாடிட்டே இருப்பாங்க. அதுவும் சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில ஹேஷ்டேக்குகளை பயங்கரமா ட்ரெண்டும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல செஞ்ச காரியங்கள் மற்றும் அவர் செய்த ஊழல்கள் இது எல்லாத்தையுமே சொல்லி பயங்கரமா கருணாநிதி அவர்களை அசிங்கப்படுத்துவாங்க. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே கலைஞர் கருணாநிதி அவர்களை போற்றும் வகையில நீங்க இத மாதிரி படிக்கிறதுக்கு காரணமே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான், நீங்க இது மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே திராவிடம் போட்ட பிச்சை தான், மாடர்ன் தமிழகத்துடைய தந்தையே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களும் அவங்க பங்குக்கு இது மாதிரிலாம் சொல்லிட்டு வருவாங்க. இது எல்லாமே வருஷா வருஷம் நடக்கிறது தான். அவருடைய பிறந்த நாள் ஆனாலும் சரி, அவருடைய இறந்த நாள் ஆனாலும் சரி, ரெண்டு நாளுமே இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்துல எப்பவுமே கவிஞர் தாமரை இருக்காங்க இல்லையா, எழுத்தாளர், இந்த பாடலாசிரியர் தாமரை, அவங்களுடைய ஒரு பதிவானது செம வைரலா போயிட்டே இருக்கும். அவருடைய பதிவு இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. சாவதினாலேயே ஒருவர் புனிதராகி விடமாட்டார், செத்தவர்களை விமர்சிப்பதில்லை என்பது தமிழர் நன்மரபு. எனினும் மரபுகளுக்கும் காலாவதி உண்டு, காலத்துக்கேற்ற மாற்றம் உண்டு. செத்தாலும் அயோக்கியன் அயோக்கியனே என்று சொல்ல பழகுவோம். செத்தாலும் அயோக்கியன் புனிதனாக முடியாது என்பதை புது மரபாக்குவோம் அப்படிங்கிற இவங்களுடைய இந்த ஒரு பதிவு இருக்கு இல்லையா, இது எப்பவுமே சம வைரலா போயிட்டே இருக்கும். அதே மாதிரி முரட்டு உப்பி முத்துவேல் அப்படிங்கிற ஒரு நபரை பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் அவர் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவாரு.
கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் ஆனாலும் சரி, அவருடைய இறந்த நாளானாலும் சரி, அவரை பற்றின ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் திடீர்னு பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சாலும் சரி, அந்த நேரத்துல தவறாம முத்துவேல் முரட்டு உப்பி முத்துவேல் அப்படிங்கிற ஒரு நபர் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டே இருப்பாரு. அவரு இன்னைக்கு போட்ட இந்த ஒரு வீடியோவை கண்டிப்பா நீங்க பார்த்தே ஆகணும். இங்க சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க.
தலைவரே வணக்கம் தலைவரே, நான் தான் முரட்டு உப்பி முத்துவேல் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, இன்னைக்கு நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தமிழின தலைவர் கலைஞர் ஐயாவுடைய நினைவு நாள் தலைவரே. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பேன்னு அவர் பேசின அந்த பேச்சை கேட்டு, அவருடைய அந்த காந்த குரலை கேட்டு எவ்வளோ வருஷமாச்சு தலைவரே. ஏதோ நேற்று தான் இறந்த மாதிரி இருந்துச்சு. மன்னிச்சிருங்க தலைவரே, அவர் இறக்கல, அவர் இறக்கல தலைவரே. அவரை உதயநிதி வடிவில் நாங்கள் பார்த்துக்கிருக்கோம் தலைவரே, அவர் இறக்கல. இந்த மண்ணை ஆண்ட நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் விண்ணை ஆள போயிட்டார் தலைவரே, அவ்வளோதான் தலைவர். இங்கேயே அவர் பிளே பாய் மாதிரி சுற்றிக்கு இருந்தார், அங்கே போய் என்னெல்லாம் பண்ணுறாரோ அப்படின்னு சில பேர் அவரை கேலி கிண்டல் பண்ணுவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எப்படிப்பட்ட தலைவர், நான் அவருக்கு விசுவாசமாக இருக்கிறேன், நீங்களும் தயவு செய்து விசுவாசமாக இருங்க. அவர் இல்லாட்டி நீங்களாம் படிச்சிருக்க முடியுமா? படிச்சிருக்க முடியுமா? அவர் எழுதின திருக்குறளை உங்களால் படிச்சிருக்க முடியுமா? முடியாது. இன்றைக்கி ஊருக்கு ஊர் டாஸ்மாக் கடை இருக்குல்ல, அந்த டாஸ்மாக் கடையை கொண்டு வந்தது யார்? இன்றைக்கி டாஸ்மாக் கடையில் போய் உட்காந்து குடிக்கிறீங்களே, அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது யார்? எங்கள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்போ தயவுசெய்து கொஞ்சமாவது நன்றி விசுவாசமாக அவருக்கு இருங்க. எதிரிக்கு கூட எங்கள் தலைவர் கருணை காட்டினார். இன்றைக்கி வந்து தினந்தோறும் எங்கள் தலைவரை வசப்பாடுற சங்கிகள் கூட்டம் நீங்கள் எங்கே? ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு சமூக நீதி இயக்கம் தான் திராவிடர் கழகம் போல அப்படின்னு சொன்ன எங்கள் தலைவர் கலைஞர் எங்கே? எதிரிக்கு கூட கருணை காட்டினார். அப்படிப்பட்ட தலைவரை விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? சுத்தமாக முடியல தலைவரே. இன்னைக்கு நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயாவுடைய நினைவு நாளை முன்னிட்டு அவரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கேன் தலைவரே. நீங்கள் கேளுங்க தலைவரே, ஏதாவது தப்பாக எழுதியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க தலைவரே. அவருடைய பெருமைகளெல்லாம் வச்சு எழுதியிருக்கேன் தலைவரே. கலைஞர் செய்த ஊழலை கண்டு கலைஞர் செய்த ஊழலை கண்டு மொத்த உலகமும் அரண்டது. திருடர்கள் கூட்டம் இவரை கண்டு எப்படி என்று மிரண்டது. மொத்த திருட்டு கூட்டமும் அன்றைக்கு கழகத்தை நோக்கி திரண்டது. இவரை கண்டு உண்மையும் கூட அன்றைக்கு அச்சத்தால் உருண்டது. காலப்போக்கில் சர்க்கரை அறிக்கைகள் குப்பத் தொட்டியில் கிடந்தது. காலப்போக்கில் சர்க்கரை அறிக்கைகள் குப்பத் தொட்டியில் கிடந்தது. கலைஞரின் மனதோ மகிழ்ச்சியில் ரெக்க கட்டி பறந்தது. அப்படி என்னதான் ஊழல் செய்தார் நம்ம கலைஞர்? அப்படி என்னதான் ஊழல் செய்தார்? குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக வீராணம் ஏரியில் ஊழல் செய்தார். குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக வீராணம் ஏரியில் ஊழல் செய்தார். விவசாய நிலங்களை பாதுகாப்பதாக பூச்சி மருந்தில் ஊழல் செய்தார். நீர்நிலையை தூர்வாரியதாக கூவமாற்றில் ஊழல் செய்தார். ஆலையில் சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சாக்குகளை கரையான்கள் உண்ண, சக்கர நாற்காலி சதிகாரர் சர்க்கரையிலேயே ஊழல் செய்தார். வியப்பின் உச்சத்தில் சர்க்காரியா உறைந்தே நின்றார். ஊழலின் தந்தையாக உலகிற்கே கலைஞர்தான் தெரிந்தார். ஊழலின் தந்தையாக உலகிற்கு கலைஞர்தான் தெரிந்தார். ஆம், நம் தலைவர்தான் தெரிந்தார். இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள் சொல்ல வேண்டுமென்றால் கடந்து செல்லும் பல நாள்கள். இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள் சொல்ல வேண்டுமென்றால் கடந்து செல்லும் பல நாள்கள். தலைவரே, எப்படி தலைவரே இருக்கு?
ஏதாவது தப்பாக ஏதாவது எழுதியிருந்தால் மன்னிச்சிருங்க தலைவரே. அவர் அவருடைய சாதனைகளெல்லாம் வச்சு கவிதையாக எழுதியிருக்கேன் தலைவரே. என்றும் கழக விசுவாசி முரட்டு உப்பி முத்துவேல்.
மண்ணை ஆண்டவர் இப்பொழுது விண்ணையால சென்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க. உண்மையிலே அது நறுக்குன்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கவிதை அந்த கவிதை இருக்கு பாருங்க, அது இன்னொரு முறை கூட நம்ம கேட்கலாம், அவ்வளவு அருமையா இருக்கு. மிஸ்டர் முரட்டு ஊபி முத்துவேல், உங்களுக்கு இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக பார்க்க போறது இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் அவங்களுடைய அந்த தகுதி நீக்கம் இருக்கு இல்லையா, அது பற்றி தான். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அவ்வளவு கொடூரமா கொலை பண்றாங்க. அவங்களுடைய சொத்துக்களை அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அழிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அது குறித்தெல்லாம் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசாத நம்முடைய காங்கிரஸ் சொம்புகள், திமுக ஊபிஸ்கள் இப்போ மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் அவர்களுடைய தகுதி நீக்கம் குறித்து வாய் கிழிய கிழிய பேசிட்டு வராங்க. சரி, வாய் கிழிய கிழிய தான் பேசுறாங்களே, பேசுறதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? ஒரு இழவும் கிடையாது. தற்கூரிகள் மாதிரி கண்ட மேனிக்கு பேசிட்டு வராங்களே தவிர அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு பர்சன்டேஜ் கூட நியாயமான கருத்துக்கள் இல்லவே இல்லை. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடக பொறுக்கிகள் இவனுங்க இஷ்டத்துக்கும் அடிச்சு விடுறானுங்க. இத மாதிரி அவங்க தகுதி நீக்கம் செய்ததற்கான காரணமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது விஷயத்தை கிளப்பி விடுறானுங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு வினேஷ் போகத்தை கண்டா பிடிக்காது, அந்த பெண்ணை கண்டா மோடி அவர்களுக்கு பிடிக்காது, அதனாலதான் மோடி இதை மாதிரிலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றானுங்க. ஏன்னா பைத்தியக்காரனுங்களா, அத மாதிரி மோடி அவர்களுக்கு அவங்கள கண்டா பிடிக்கலனா, வினேஷ் போகத்தை கண்டா பிடிக்கலன்னா எதுக்குடா அவரு ஒலிம்பிக்கு அவங்கள அனுப்ப போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் நடக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்துல வினேஷ் போகத் உட்பட பல விளையாட்டு வீரர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. பிரிஜ்பூஷன் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் அடுக்கி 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 போராட்டமா பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இவங்க எல்லாருமே இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்க இல்லையா, இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சு பிரிஜ்பூஷனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எப்படிங்க கைது பண்ணுவாங்க? குற்றச்சாட்டு சொன்னாலோ குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சாலோ உடனே அந்த நபரை கைது செஞ்சிருவாங்களா? அது மாதிரி கைது செய்ய முடியுமா? ஏதாச்சும் ஆதாரம் அப்படிங்கிறது கொடுக்கணும். இது மாதிரிலாம் இவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கொடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா கைது பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்க வெறும் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் வைக்கிறாங்களே தவிர ஆதாரத்தை கொடுக்கவே இல்லை. நம்முடைய சட்டத்தின்படி எமோஷனலுக்கு பெருசா எந்த ஒரு பவரும் கிடையாது, எவிடன்ஸுக்கு மட்டும்தான் பவர் இருக்கு. நீங்க வெறும் எமோஷனலை மட்டும் வச்சுக்கிட்டு இவரை நீங்க கைது செய்யுங்க கைது செய்யுங்க கைது செய்யுங்கன்னா யாருங்க கைது செய்வா? நீங்க எவிடன்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா கைது செஞ்சிருப்பாங்க. எவிடன்ஸே கொடுக்காம நாங்க இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம், நாங்க அழறோம் பாருங்க அப்படி மாதிரிலாம் சொன்னீங்கன்னா எப்படிங்க அதை வச்சு கைது பண்ணுவாங்க? அந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் பண்ண அந்த போராட்டத்திற்கு முரட்டு முட்டு கொடுக்கிற வகையில இங்க இருக்கக்கூடிய திமுக ஊபிஸ்களும் அதுக்கப்புறம் நம்முடைய காங்கிரஸ் அறிவுஜீவிகளும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. போராட்ட களத்துக்கே போயிட்டு அவங்க கூட உட்கார்ந்துகிட்டு போராட்டம்லாம் வர பண்ணாங்க. ஏன்னா அந்த நேரம் மக்களவை தேர்தல் நடக்க இருந்த நேரம். சோ அந்த நேரத்துல இது மாதிரியான போராட்டத்தை யூஸ் பண்ணி நாம ஒரு பெரிய அரசியல் பண்ணலாம், பொலிட்டிக்கலா நாம ஏதாச்சும் பிளே பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க எல்லாருமே அந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஆதரவாக போராட்டத்துல இறங்குனாங்க. அதுக்கப்புறம் அந்த போராட்டம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ வினேஷ் போகத் அவர்களை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க இல்லையா, இதுக்கான முழு முதற் காரணம் மோடி அவர்கள் தான். மோடி அவர்களுக்கு அவளை கண்டா பிடிக்காது, அதனாலதான் மோடி இது மாதிரியான ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம நாக்குல நரம்பே இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்களும் காங்கிரஸ் சொம்புகளும் பல ஊடக பொறுக்கிகளும் இஷ்டத்துக்கு செய்திகளா போட்டுட்டு வராங்க. நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். அதிர்ச்சி, வினேஷ் போகத் தகுதி நீக்கம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஐம்பது கிலோ பெண்கள் மல்யுத்த போட்டியில் இறுதிப் போட்டிக்கு நுழைந்த இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறது இந்திய ஒலிம்பிக் சங்கம். வினேஷ் போகத்தின் எடை ஐம்பது கிலோவை விட கூடுதலாக சில கிராம்கள் இருப்பதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதனால் அவர் பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழக்கிறார். அதாவது இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய வீரர்கள் பாத்தீங்கன்னா இவ்வளவு கிலோ தான் இருக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ். அந்த ரூல்ஸை மீறி வினேஷ் போகத் அவர்கள் கூடுதலா எடை இருக்கிற காரணத்தினால அவங்கள தகுதி நீக்கம் செய்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இத மாதிரி நடக்கிறது வினேஷ் போகத் அவர்களுக்கு முதல் தடவை கிடையாது, முதல் தடவை கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்களுடைய முதல் ஒலிம்பிக் போட்டியிலேயே இத மாதிரிதான் இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதுக்கு அப்புறமாவும் ரெண்டு மூன்று தடவை இது மாதிரி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இத மாதிரி நிறைய பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இப்போ இத மாதிரி வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணம் பிரதமர் மோடி தான், பாஜக தான். பாஜகவுடைய காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இது மாதிரி தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பொய்யா பேசிட்டு வரானுங்க. ஆனா மேன்மக்கள் என்றும் மேன்மக்கள் தானே. நம்முடைய பிரதமர் மோடி என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. மிகுந்த வலி தருகிறது வினேஷ் போகத், நீங்கள் சாம்பியன்களுக்கெல்லாம் சாம்பியன், நீங்கள் இந்தியாவின் பெருமை, ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடியவர். இன்றைய பின்னடைவு மிகுந்த வலி தருகிறது. விரக்தி மனநிலையில் இருக்கிறேன். நீங்கள் சவால்களை எதிர்கொண்டு அவற்றை தகர்த்தெறியும் தன்மை கொண்டவர் என்பதை நான் அறிவேன். பலத்துடன் மீண்டு வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த பைத்தியக்காரங்களா இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க எல்லாருமே அது எப்படி மோடி இத மாதிரி சொல்லலாம், அது எப்படி மோடி இத மாதிரி ஆனதுக்கு அப்புறம் ட்வீட் போடலாம், அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி ட்வீட் போட வேண்டியதானே, எதனால மோடி இது மாதிரி அரசியல் பண்றது? யாரு மோடி அரசியல் பண்றது? ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் நாக்குல நரம்பே இருக்காதாடா, இப்படியாடா போய் பேசுவீங்க? வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்ததற்கான காரணமே மோடி தான், மோடி தான் இது மாதிரி பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் வரானுங்க. இந்த ஒலிம்பிக் கேம்ஸ்ல தலையிட்டு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுற அளவுக்கு மோடி அவர்கள் போனார்னா, டம்மியா இருக்கக்கூடிய ஒரு நாற்பது பிளேயர்ஸ ஒலிம்பிக் கேம்ஸ்க்கு அனுப்பிட்டு நாற்பது கோல்டு மெடலை வாங்கிட்டு, பாத்தீங்களா எங்களுடைய ஆட்சியில எத்தனை கோல்டு மெடலை நாங்க வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? என்னடா இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். வினேஷ் போகத் இருக்காங்க இல்லையா, அவங்க போன ஒலிம்பிக்ல ஐம்பத்தி மூணு கிலோ பிரிவுல விளையாடினாங்க. இந்த ஒலிம்பிக்ல ஐம்பது கிலோ பிரிவுக்கு மாத்திட்டாங்க. அதாவது ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பது கிலோவா அந்த கேமையே மாத்திட்டாங்க.
ஒலிம்பிக் விதிப்படி ரெண்டு கிலோ வரை வெயிட் முன்ன பின்ன இருக்கலாம். அதாவது ரூல்ஸ் படி ஐம்பது கிலோ தான் இருக்கணும்னா அதுல ஒரு ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ராவா முன்ன பின்ன இருக்கலாம். ஐம்பது கிலோ பிரிவுல மேக்சிமம் உங்களால ஐம்பத்தி ரெண்டு கிலோ தான் இருக்க முடியும். ஆனா வினேஷ் போகத் அவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோ விட அதிகமா நூத்தி ஐம்பது கிராம் அதிகமா இருந்திருக்காங்க. டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அப்படிங்கிற ஒரு நபர் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விவகாரம் குறித்து ரொம்ப தெளிவாவே எழுதியிருக்காரு. எதனால வினேஷ் போகத் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க, அவங்களுடைய எடை பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாவே டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. சர்க்கரை, உப்பு, தண்ணீர்னு சாதாரண சாப்பாட்டுல இருக்கிறதே உடல் எடையை உடனடியாக அதிகரிக்கும்னு, அதுதான் காரணமா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மையான காரணமே தவிர இவனுங்க சொல்றானுங்க பாருங்க, இந்த ஒலிம்பிக் போட்டியில இவங்க வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே சூனியம் வச்சிருக்காங்க, மோடி இதை மாதிரி ஏதோ சதி வேலை பண்ணிட்டாரு, மோடியோட இன்ஃபுளுன்ஸாலதான் இது மாதிரியான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கூமூட்டத்தனமா பேசுறாங்க பாத்தீங்களா. இது மாதிரி பேசுறவங்க எல்லாருமே கண்டிப்பா ஒண்ணு திமுக ஊபிஸ்களா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் சொம்புகளா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தமிழகத்துல இருக்கிற இந்த ஊடக பொறுக்கிகளா இருப்பாங்க. இவங்க மட்டும்தான் இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான காரியங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன சான்ஸ் கிடைச்சாலும் அதுல பாஜகவையும் மோடி அவர்களும் இழுத்து விட்டு பாத்தீங்களா இவங்களுடைய தலையிட்டனால்தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பொய்யா பேசிட்டு வராங்க. இந்த விவகாரம் குறித்து வினேஷ் போகத் அவர்களே தெளிவா பேசியிருக்காங்க. என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கறத அவங்களே தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதை எதுவுமே தலைக்கு எடுத்துக்காம இவங்க எல்லாருமே தொடர்ந்து அவதூறு பரப்புறதுலயே மும்முரமா இருக்காங்க. அவங்களால எவ்வளவு அவதூறுகளை பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகளை பரப்பிட்டே இருக்கானுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலையில இப்போ புதுசா இன்னொரு நபரை கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட நபர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகி அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒருத்தரை தான் கைது செஞ்சிருக்காங்க. இவர் வேற யாரும் கிடையாது, தமிழக காங்கிரசினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவருடைய வலது கரம்னு சொல்லப்படுகிற நபர் தான். இதை கொஞ்சம் பாருங்களேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை, காங்கிரஸ் நிர்வாகி கைது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞரும் இளைஞர் காங்கிரசின் முதன்மை பொதுச் செயலாளருமான அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளி அளித்த தகவலின் அடிப்படையில் அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூனியர் விகடன் இத மாதிரி இந்த செய்தியை போட்டிருக்காங்கன்னா இதே செய்தியை நம்முடைய சன் நியூஸ் எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆறாவது வழக்கறிஞராக பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் கைது. பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் கைது. இந்த அஸ்வத்தாமன் இருக்கார்ல, இவரு காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகி. ஆனா இவரு காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிற மாதிரி சொல்லாம பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் கைதுன்னு சன் நியூஸ்லயே போட்டிருக்காங்க. நிலத்தகராறில் ஆம்ஸ்ட்ராங்குடன் இருந்த முன்விரோதத்தை ஆற்காடு சுரேஷ் கும்பல் பயன்படுத்தி கொண்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு நியூஸ் கார்டை நம்முடைய சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து நம்முடைய மாரிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி அஸ்வத்தாமன் கைது. இதை முதலில் சொன்னது நாம் தான். இரண்டு வாரம் முன் இதில் மிக முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய நபர் செல்வ பெருந்தகை ஆவார். இந்த விவகாரத்துல, இந்த படுகொலை விவகாரத்துல முக்கியமா செல்வ பெருந்தகை அவர்களை விசாரிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மாரிதாசன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே மாரிதாஸ் அண்ணாவும் சொல்லியிருக்காராமா. எனக்கு இதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மகளின் பிறந்த நாளுக்கு இந்த காங்கிரஸ் நிர்வாகி அஸ்வத்தாமன் போயிருக்காரு. இவர் போயிருக்காரு. அதாவது துரோகிகள் எல்லாருமே இவரை சுத்தி தான் இருந்திருக்காங்க. பாவம் அந்த மனுஷனுக்கு அது தெரியவே இல்லை. சுத்தி இருக்கிறவங்களாலதான் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்காரு. அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பாவம் அந்த மனுஷன் அவ்வளவு இன்னசென்டா இருக்காரு, பாக்குறதுக்கு அவ்வளவு இன்னசென்டா இருக்காரு. அவர் கூட இருந்தே குழு பிரிச்சு இத மாதிரி துரோகத்தால அவரை வீழ்த்திருக்கானுங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சொத்து குவிப்பு வழக்கு மீண்டும் விசாரிக்க உத்தரவு. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோரை விடுவித்து கீழமை நீதிமன்றம் அளித்த உத்தரவை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். குற்றச்சாட்டினை பதிவு செய்து வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அமைச்சர்கள் இருவரும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாவம் திமுக தொடர்ந்து இத மாதிரி சிக்கல்கள்ல பயங்கரமா சிக்கி தவிக்கிறாங்க. தொடர்ந்து இத மாதிரியான விஷயங்கள் திமுகவிற்கு நடந்துட்டே இருக்கு. அவங்க எப்படி இத மாதிரியான விஷயங்களை சமாளிக்க போறாங்களோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. நெருப்புடன் விளையாடாதீர், வக்பு சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும். அது எப்படிங்க கைவிடுவாங்க? நெருப்புடன் விளையாட வேண்டாம் என பாஜக தலைவர் தமிமுன் அன்சாரி கண்டனம். இத மாதிரி நெருப்பு கூட விளையாடுறதுதான் பாஜகவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஈஸியா நெருப்பு அழிச்சிருவாங்க, தண்ணியை தூக்கி வீசி ஈஸியா அழிச்சிருவாங்க. இந்த வக்பு சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, இது வரப்போறது உறுதி. கண்டிப்பா இது வரதான் போகுது, கண்டிப்பா வரதான் போகுது. இது பாஜக செய்யதான் போகுது. யாராலையும் இதை தடுக்கவே முடியாது. இத மாதிரி ஒரு சொல்றாரு இல்லையா, நெருப்பு கூட விளையாடாதீங்க, எங்க கூட விளையாடாதீங்க, நாங்களா ரொம்ப மோசமானவங்க, நாங்க மோசமானவங்களே முக்கியமானவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா, அது எதுவுமே நடக்க போறது கிடையாது. இத மாதிரி வாயில வடை சுடுறாங்க, வடை சுட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் பாஜக அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. கடைசியாக இதை பாருங்க, நிதி வளம் பெருக்க ஆலோசனை தாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ண ஒருத்தர் என்ன சொல்லிடுறாருன்னா, தயவு செய்து ராஜினாமா பண்ணுங்க சார். அதாவது நிதி வளம் பெருக்க ஆலோசனை சொல்லுங்கன்னு நம்முடைய முதலமைச்சர் சொன்னதுக்கு நீங்க ராஜினாமா பண்ணுங்க, அதுதான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, நிதி வளம் பெருக்க ஆலோசனை தாருங்கள்னு நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்காரு இல்லையா, நீங்க என்ன ஆலோசனை தரீங்க? அதை அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.